ஜப்பான் நாட்டின் ஹிட்டாச்சி குழுமத்தின் ஹிட்டாச்சி எனர்ஜி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், ஒரு ஃபெசிலிட்டேஷன் MOU கையெழுத்திட்டனர். இதன் மூலம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஹிட்டாச்சி எனர்ஜி தமிழ்நாட்டில் சென்னையில் போரூரில் ஏற்கனவே ஏறத்தாழ 2500 நபர்களுக்கு மேல் வேலைவாய்ப்பை வழங்கி அங்கே அவர்களின் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் R&D centre, அவர்கள் உலகத்திலேயே அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி மையத்தை ஏற்கனவே இந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கி அது மிக சிறப்பாக அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் மூலம் அவர்கள் ஒரு MOU sign பண்ணி அதுவும் முழுமையாக பயன்பாட்டுக்கு வந்துவிட்டது. இப்பொழுது புதிதாக இன்று மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் முன்னிலையில் ரூபாய் 2000 கோடி முதலீட்டில், ரூபாய் 2000 கோடி முதலீட்டில் 3000 உயர்தர வேலைவாய்ப்புகள் அடுத்த 3-இலிருந்து 5 ஆண்டுகளுக்குள் உருவாக்குவோம் என்று உறுதியளித்து ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் தமிழ்நாடு இந்தியாவின் R&D capital என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, மீண்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நன்றாக தெரியும், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஒப்பந்தம், அதிலிருந்து 2500 வேலைவாய்ப்புகள் உருவாகின்றன. அந்த 2 ஆண்டுகளுக்குள்ளாகவே அடுத்த கட்ட ஒரு ஒப்பந்தம், மீண்டும் ஒரு ஏறத்தாழ 3000 வேலைவாய்ப்புகள் என்றால் இதுதான் தமிழ்நாட்டில் திராவிட நாயகன் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் இந்த நல்லாட்சியில் திராவிட மாடல் ஆட்சியில் is of doing business, அதாவது ஒரு தொழில் துவங்கி அதை எளிதாக நடத்துவதற்கான ஏதுவான சூழல் நிறுவுவதற்கான ஒரு மகத்தான எடுத்துக்காட்டு இந்த ஒப்பந்தம். இது மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒப்பந்தம். உயர்தர ரொம்ப ஹை எண்ட் டெக்னிக்கல் ஜாப் இதன் மூலம் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. எனவே திராவிட நாயகன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தொழில்துறையின் சார்பில் எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். போதும் போதும். <laughs> Thank you. Thank you.
இல்ல, கேள்வியே கேட்க மாட்டேங்க. அதுக்கு அடுத்த வேற மாதிரி கேள்வி கேட்டா போல ஒரு பேச்சு பேசிக்க பெரிய கம்பெனிக்காரன்.
ஆஹா, எட்டு சம்பளம்.